அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது மூலிகையில் மிக மிக முக்கியமான மூலிகை தர்பை புல். அதை பற்றி இப்போ பார்க்க இருக்கிறோம். தர்பை புல், குஷம், குசைப்புல், கூச்சம், தெற்பை, விஸ்வாமித்திரம், அருஞ்சனை புல், நாட்கருணைத்தான் புல் இப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் இந்த தர்பை புல்லுக்கு இருக்குது. இந்து மத வழிபாடுகள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தல், இந்த சடங்குகள், வைதிக சடங்குகள் பெருமளவில் தர்பை நிச்சயமாக இருக்கும். அத்தோடு தர்பை தீய எதிரலைகளிலிருந்து பொருள்களையும் பஞ்சபூதங்களையும் உடலையும் மனதையும் பாதுகாப்பதால் கிரகண காலங்களிலும் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. ஞானத்தை கைக்கொள்ளும் மாபெரும் சக்திகளை பெறவும் உதவும் இந்த தர்பை புல். பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் தர்பை புல் வேர்கள் பூச்சிக்கடி, சிறுநீர் எரிச்சல் போன்றவற்றுக்கு குணப்படுத்தும். உடல் தசைகளை சுருக்கும் பண்புடையது இது. ஆயுர்வேத மருத்துவத்தில் தர்பை வேர் இரத்தப்பெருக்கு அதிகரிக்க, மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய, மார்பக புற்றுநோயை சரி செய்ய, சிறுநீரக கல்லடைப்புகள், சிறுநீர் பை வலி ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இது மருந்து தயாரிக்கிறதுக்கு இன்னும் செய்ய வேண்டியதில்லை. இரவு இந்த தர்பை புல்லை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அரை லிட்டராக சுண்டை காய்ச்சி அதை அப்படியே வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றை குடிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை சால்வ் செய்யும். அற்புதமான மூலிகையில் முதன்மையானது தர்பை புல். அகத்தியர் குணப்பாடலில் இந்த தர்பை புல்லுக்கு ஒரு பாடலே இருக்குது. தோடஞ்சிறிய விடஞ்சோராக்க அப்பெருக்கம் சாடும் சகல சுரமும் இவை ஓடும் அரிப்பும் அகலும் அடல் வேள்வி கற்கான் தர்பை எனும் புல்லுக்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் குணப்பாடத்தில் பாடலாகவே வருது. அவ்வளவு மிக சிறப்பு மிக்கது இந்த தர்பை புல். கொழுப்பு, புரதம், நார்பொருள்கள், கால்சியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் மாவு பொருள்கள் இதில் நிறைய இருக்குது. வைட்டமின் ஏ, வைட்டமின் இ சத்துக்கள் இதில் ஏகப்பட்டதாக இருக்குது. இந்த தர்பை புல் நவகிரகங்களுடன் தொடர்பு பெறும் தாவரத்தின் தர்பை புல் முக்கியமான ஒன்றாகும். ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக கருதப்படும் கேதுவுடன் தர்பை தொடர்பு பெறுகிறது. கேது தோஷ நிவர்த்திக்கும் தர்பை வணங்கப்படுகிறது. வைதீக சடங்குகளில் தர்பையின் பயன் பெருமளவு உணரப்படுகிறது. வேம்பு, ஆல், கஸ்தூரி, மஞ்சள், அருகம்புல் இவற்றோடு தர்பையும் மனவியாதிக்கான மருத்துவத்தில் சேர்கிறது. தர்பையின் இலை குத்துக்கள் தீய அதிர்வலைகள் முக்கியமான புறபூதா கதிர்களின் தாக்குதலிலிருந்து பொருள்களையும் உயிர்களையும் காக்க வல்லவை. சூரிய சந்திர கிரகண காலங்களில் உணவுப் பொருள்கள், நீர்நிலைகள், வீடுகளின் முன்வாயில், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளின் கையில் கூட தர்பை கட்டப்படுகிறது. சிலர் இதனை மோதிரம், வளையல், மாலையாக செய்தும் அணிவர். கோயில்களில் கொடிக்கம்பத்தை சுற்றி தர்பை கட்டப்படுவதால் கோயிலின் ஆற்றல் பெருகுவதோடு புனிதத்தன்மையான சூழல், அமைதி மற்றும் சித்தப்பிரமை போன்ற மனம் சார்ந்த நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. நான் வந்து கோயிலில் வந்து திருப்பதி கோயிலில் இந்த கொடிமரத்தில் தர்பை புல் கட்டுக்கட்டாக கட்டியிருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். தர்பை புல்லும் மாயிலையும் கட்டியிருப்பாங்க, கட்டுனது நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். அவ்வளவு முக்கியமான சிறப்பு இதில். இறந்தோர் மற்றும் முன்னோருக்கு செய்யும் வழிபாடுகள் மற்றும் பல வகையான சடங்குகளின் போது தர்பை அணிவதன் மூலம் அவர்களின் சக்தி வழிகாட்டுதல் சந்ததிகளுக்கும் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. எனவே தர்ப்பணங்கள், திவசங்கள், குடும்ப முன்னோர்களுக்காக செய்யப்படும் யாகங்களின் போது தர்பை முக்கியத்துவம் பெறுகிறது. மக்களது ஆற்றலை ஒருமுகப்படுத்தும் பயிற்சிகளிலும் தர்பைக்கு முக்கிய இடம் உண்டு. இதற்காகவே கோயில் திருவிழாக்களின் போது பொது இடங்களிலும் கோயில்களிலும் தர்பை கட்டப்பட்டு வழிபடுத்தப்படுகிறது. இன்னும் இந்த வேத நூலில் வந்து நான்மறை வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. நெருப்பையே எரிக்கும் நெருப்பு தர்பை அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் திருநள்ளாறு சனீஸ்வரன் சிவன் கோயிலில் தலவிருட்ச மூலிகை சிவதர்பை என்பதால் அங்குள்ள ஈஸ்வரனுக்கு தர்போனேஸ்வரர் என்கின்ற பெயரும் உண்டு. இங்குதான் நலன் சாப விமோச்சனம் பெற்றார். தகவல் மருக்கோ சுப்பிரமணியம் கல்பாக்கம் என்றவனுடைய நூலில் இதனுடைய விளக்கம் இருக்குது. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, வெட்டை குணமாக, காய்ச்சல், விசேஷ தோஷங்கள், சளி, தாகம், நினைவு தடுமாறுதல், இதற்கெல்லாம் மூலக்கட்டுப்பாடு, இந்த மாதிரி நிறைய பயன்கள். தர்பை புல்லை நட்டு வளர்ப்பதால் சில அரிப்பு கட்டுப்படும். இது தரிசு பகுதிகளில் மேம்பட்டு வளர்கிறது. சீனாவில் பாரம்பரியமாக மருத்துவத்தின் இரத்தக்கட்டுகள், அதிக இரத்தப்போக்கு மற்றும் சதைக்கட்டிகளை கரைக்க தர்பை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இன்னும் பல நன்மைகள் இந்த தர்பையில் வந்து இவ்வளோதான் நன்மைகள் இருக்குதுன்னு இல்லை. நம்மளுடைய பாரம்பரிய ஐதீகத்தை பார்த்தாவே தெரியும். யாகங்கள் செய்யும் பொழுது சமர்ப்பணம் செய்யும் பொழுது யாகத்தில் வந்து ஆவாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள்களை போடும் பொழுது தர்பையை வந்து மோதிர விரலில் வந்து மோதிரமாக போடுவாங்க. நிறைய தர்பையை இருக்கிறது பாதுகாப்பு ஒரு கவசம்னே சொல்லலாம், ஒரு கேடயம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பில்லி, சூன்யம், செய்வினை கோளாறுகள், எதிரிகள் தொல்லை இதிலிருந்து நீக்கிறதுக்கும் தர்பை புல் பயன்படுகிறது. இப்படி மகா சக்தி வாய்ந்த தர்பை புல்லை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.